Vijay டிவியில் குக் வித் கோமாளின்ற ஷோ ரொம்ப பெரிய வரவேற்பு பெற்றிருந்த நிலையில இது வரைக்கும் நாலு சீசன்கள் முடிஞ்சிருக்கு. இப்போ அஞ்சாவது சீசன் ரொம்ப சீக்கிரமாவே ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு எக்ஸ்பெக்டும் பண்ணப்படுது. ஆனா திடீர்னு இந்த ஷோவோட நடுவர்கள் வெங்கடேஷ் பட் இந்த ஷோல இருந்து விலகிறதா அறிவிச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து இந்த ஷோவோட தயாரிப்பாளர், இயக்குனர் இவங்களும் வெளியேறின நிலையில அடுத்த சீசன் கேள்விக்குறியாயிருச்சு. ஒருவேளை அது இது எது ஷோ வர்றதால குக் வித் comali ஷோ வராது அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனுக்கே வந்துருச்சு. ஆனா இந்த நிலையில இப்போ vijaytv வட்டாரம் இது பத்தி சொல்லும்போது அஞ்சாவது சீசன் கண்டிப்பா இருக்கும் அப்படின்னும் புதிய நடுவர் அண்ட் புத்தம் புதிய அம்சத்தோட ஷோ ரொம்பவே சீக்கிரம் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில குக் வித் comali அஞ்சாவது சீசன்ல ஜட்ஜ் தாமுவோட நடிகர் madhampattyrangaraj அப்படின்றவர் கலந்து கொள்ள இருப்பதா சொல்லப்படுது. இவர் மெஹந்தி சர்க்கஸ் உள்ளிட்ட சில படங்கள்ல நடிச்சிருக்காரு அப்படின்றது மட்டும் இல்லாம இவர் நிறைய திரையுலக பிரபலங்களோட வீட்டுகள்ல நடந்த நிகழ்ச்சிக்கு இவர் தான் கேட்ரிங் சர்வீஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. சமையல் கலையோட வல்லுநரான இவர் பிரதமர்ல இருந்து முதல்வர் வரைக்கும் கலந்துகிட்ட ஷோவோட விருந்துக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த ஷோவோட போட்டியாளர்கள் தேர்வு நடைபெற்றுட்டு வரதாகவும் ஏற்கனவே இந்த ஷோல கலந்துகிட்ட கோமாளிகளை வச்சு இப்போ promo வீடியோ ஒன்று ரெடி ஆயிட்டு வரதாகவும் vijaytv தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ புத்தம் புதிய அம்சத்தோட ஒரு செம்ம கிராண்டான லுக்கோட ஒரு புதிய நடுவர்களோட எதிர்பாராத போட்டியாளர்களோட இந்த ஷோ சீக்கிரமாவே விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. So cook with Comali season ஃபைவ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருந்த ஃபேன்ஸை vijaytv ஏமாத்தாது அப்படின்னு சொல்றாங்க.